நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் தொடர். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து நீங்க ஒன்று தங்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிருக்காரு. அந்த சமயத்துல எஸ்எஸ்கேவுக்கு வேண்டியவன், எஸ்எஸ்கே ரொம்ப நாள் தெரிஞ்சவன், எஸ்எஸ்கேவுக்கும் கௌதமுக்கும் பிரச்சனை போயின்னு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அந்த வாட்ச்மேனுக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. வாட்ச்மேன் கடவுள் போல வந்தாருன்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க போறாங்க. ஆனா அந்த கடவுளுக்கு எதிரானவன் தான் இந்த வாட்ச்மேன் சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய காணுங்க. என்ன பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலிக்கு ஃபோன் பண்ணிடுறான். அஞ்சலி நம்மள எப்படா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அஞ்சலி ஆல்ரெடி எல்லாருக்கும் அலர்ட் பண்ணிருக்காங்க. அப்ப அந்த ரவுடிங்க இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி இந்த போட்டோ இருக்கிறாங்க வராங்களா பாத்துக்கோன்னு சொல்லிட்டு அந்த போட்டோல பாத்துட்டு, ஓஹோ என்னடா நம்மளுக்கு அடிச்சுடா லாட்டரி டிக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி, இதாம்மா இந்த இடத்துல தான் இருக்கிறாங்க, இப்படிதான் இருக்கிறாங்க, நான் ஒரு இடத்துல கூட்டின்னு போய் தங்க வைக்கிட்டா நீங்க வந்து புடிச்சுக்கோங்க, எனக்கு பல்கான அமௌண்ட் தந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ எவ்வளோ வேணும் சொல்லி அள்ளி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எனக்கு அப்படி இப்படி அது இது பார்த்தா ஒரு 5 லட்சம் தான் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 5 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு வாய பொழக்க, மேடம் கௌதமா கடத்திக்கிறது சும்மா இல்ல, கௌதம வச்சு நீங்க எத்தனை கோடி அடிப்பீங்கன்னு சொல்லிட்டு தெரியும், அதுல 5 லட்சம் கொடுக்கறது கஷ்டப்படுறீங்கல்ல, சரி விடுங்க நான் அவனை அப்படியே அனுப்பிச்சு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சரி சரியா ஏன் பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படுற கொண்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னதும் அக்கௌண்ட்டுக்கு 5 லட்சம் வந்துடுது. உடனே அந்த கிழவனை கூட்டின்னு போயிட்டு கரெக்டா அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்குற மாதிரி கொடுத்து மயக்க மருந்தா கலந்து விட்டுறாங்க. கரெக்டா அஞ்சலி வந்து இலக்கியாவை தனியாகவும் கௌதம் தனியாகவும் கட்டி போட்டுறாங்க. இலக்கியாவை உனக்கு உயிரோட வேணும்னா ஒழுங்கா அந்த பத்திரத்துல சைன் போடு, நீ சைன் போட்டா மட்டும் தான் சொத்து எல்லாமே ஏன் பேருக்கு மாறும், அப்பதான் நான் வேற லெவல்ல சுத்தி நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இது ஏன் சொத்து இல்லை, நான் சைன் போட மாட்டேன், அவங்கவுங்க சொத்தை நான் அவங்கவுங்க கொடுத்துட்றேன், நீ அவங்க கிட்ட வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே பாக்கணுமே அஞ்சலி இருந்து, டேய் இந்த அவரைக்கொட்டை கிவரக்கொட்டை அந்த கதையெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது, நான் இப்ப டென்ஷன்ல இருக்கேன், எனக்கு சொத்து வந்தாகணும், எதுக்கு உன்னை செலவு பண்ணி உன்னை கடத்தி இந்த ஊட்ட விட்டு தோத்தத்துக்கு உன்னை பிளான் பண்ணி பைரவி அம்மாவே வெறுக்க வச்சதால எதுக்கு எல்லாமே இந்த சொத்துக்காக தான்டா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட சுயரூபத்தை காட்டுறா. அப்பா பைரவி அம்மா நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஐயோ தெரியாம வளர்ட்டுனே, இல்ல இல்ல அப்படி இல்ல, ஓஹோ அஞ்சலி இது எல்லாமே உன் வேலை தானா, இலக்கியா அப்பயே சொன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் அஞ்சலியா தான் இருக்கும், ஃபர்ஸ்ட் அஞ்சலியை கவனிங்க, அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துலாம்னு சொல்லிட்டு நான் தான் சரி நம்பல, ஆனா இப்ப தெளிவாயிருச்சுல, இனிமே யாரையும் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திகிலோட்டு ஒரு பேச்சை கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் போலீஸ் இருந்தாலும் பக்கம் ரவுடிங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம கௌதம வலுக்கட்டாயம் பண்றாங்க. நீ மட்டும் இப்ப பண்ணல உன் இலக்கியம் அவ்வளவுதான் முடிஞ்சு, அவளுக்கு ஆல்ரெடி பாய்சன் கொடுத்துட்டு இருக்கு, இந்த டைமுக்குள்ள ஹாஸ்பிட்டல் போல, உன் சொத்து உனக்கு முக்கியமா உன் இலக்கியா முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியே சைனா போட்டு கௌதம் குடு குடு குடுன்னு ஓடுறாரு. ஓடி போய் இலக்கியா பக்கம் தூக்கின்னு போறாரு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் அங்கேயே கட்டி போட்டுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கே கொஞ்சம் பகைய தேத்தணுமா வர்ற வரையும் உன் சொன்ன மாதிரி நான் தான் செஞ்சுட்டேன்ல, நாங்க ஃபர்ஸ்ட் பாய்சனும் கொடுக்கல பாயாசமும் கொடுக்கல, அவ நார்மலா மயங்கிதான் இருக்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அவளே எழுந்துருவான்னு சொல்லிட்டு சொல்ல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இருக்கா. அதிரடியா ஒருத்தர் வர போறாருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு மாஸ் என்ட்ரி நம்ம அர்ஜுன் கொடுக்க போறாரு. கொடுக்கறதோட மட்டும் இல்லாம அங்க இருக்கிற எல்லாரோட விழா எலும்ப உடச்சு அப்படியே சூப் வைக்க போறாரு. வேற லெவல்ல வந்து சும்மா அடிதடியெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. இந்த மாதிரி எல்லாம் அடிதடி எங்கேயுமே பாத்துக்க முடியாது, அந்த மாதிரி தரமா செஞ்சு விட்டு போயிட்டாருங்க. இதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாதுடா அப்படின்ற மாதிரிதான் பண்ணி விட்டு போயிட்டாரு. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.